கமிஷனா வாங்குற காசெல்லாம் கச்சி கொடியாவும் கர வேட்டியாவும் வாங்கி வாங்கியே கரைஞ்சி போச்சப்பா இன்னைக்கு கெட்ட இந்த வேட்டியாவது ஒரு இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு இடுப்புல இருக்க அருள் புரியா உங்களை தேடி ஒருத்தேஷனோட வந்திருக்காங்க அதுக்கு பேர் ஆப்ளிகேஷன் கிடையாது கிடையாதியா அப்ளிகேஷன் அவனும் இப்படித்தான் தலைவர ஒரே ஒரு எழுத்த தப்பு தப்பா சொல்லிக்கிட்டு தெரியுதான் தனக்கம் தலைவர என்னதுப்பா தனக்கம் தலைவர

தாய்ப்பு தாங்கி தரணுமா வாய்ப்பு வாங்கி தரணும்னு சொல்லுதா செத்த நேரம் மூர்த்தியிடா டிரான்ஸ்லேஷன் வேற ம் சினிமாவில் நீ யாரு மாதிரி நடிக்கணும்னு ஆசைப்படுத நான் தீரவாண்டியை கட்டவோமே சிதாசி கணேசன் மாதிரியும் விளங்குன மாதிரி தான் ம் தல்ல ரசி திஜகாந்தை பார்த்துக்கலாம் ஏ கிருகிரிலே இல்லை நீ ஒன்றும் பயப்படாத அவருக்கு விஜயகாந்த் ரசிகர் அவரை சொன்னோன்னு இவரை அப்படியே போய்கிட்டாரு நானும் அதுங்களை மாதிரி தசன பேச தலை தார் தசனம் தேசுவியா ஆமா தரது எங்கே தேச பார்ப்பான் ம் சரி ம்

தடிதே தரதராசன்ரதராஜனா தரதராசன் தலைவராஜனா தரதராசன் தடக்கு தெருக்கு தெரியா தடக்கு தெரு அழுத்த வரையா இதுல தாடிக்கோட்டை தாடிக்கோட்டை கோட்டை எழுது போடுங்க போதும் எந்த எழுத்து உனக்கு வரலயா அந்த எழுத்துல ஒரு விலாசம் விளாசம் அப்பன் பேரு எல்லாமே அமைஞ்சிருக்கும் உனக்கு எல்லாமே தலைவரோ அப்ப நான் போயிட்டு தரட்டுமா ஏன் இப்ப இருந்தா குடுத்துட்டு போயே இல்ல தலைவரா நான் போயிட்டு தாரேனே ஐயோ நான் போறே தலைவர உம் நான் போயிட்டு தாரேனே போற தலைதர்ட்டு அடிச்சுனா மூக்கு எட்ட மாதிரி போக யோ

என்ன வேலைமா அது பாய விரிக்க தலகாலைய போட பெட் ஷீட் எடுத்து மூட பழுவடி சுருட்டி வாரம் ஒன்று வைக்க அந்த வேலையா நல்ல வேலை தான் ஆமா ஆமா உனக்கு எத்தனை புள்ளியே அது ஏன் கேக்க ஆசைக்கு அஞ்சு ஆம்பளை புள்ள பாசத்துக்கு பத்து பொட்ட புள்ள இம்சைக்கு இப்ப இது ஒண்ணு அப்படியா

தான் போன வருஷம் ஒரு சாமியார பார்க்க போனேன் சாமியார பாக்க போனியா ஆமா மந்திரிச்சு கயிறை போட்டு துண்ணூறு கொடுத்தாரு நீ தூங்கும் போது உன்ன சுத்தி வட்டமா ஒரு ரவுண்ட் போட்டுக்க உன் புருஷா என்ன புழு பூச்சி கூட உன் பக்கத்துல வராதுன்னாரு பிறகு எப்படி இந்த புழு பூச்சி வந்துச்சு அதை ஏன் நான் தான் தூக்கத்துல கொஞ்சம் படுத்துட்டேன் நீதான் பாடுற நடிக்கிய வெக்கு வர வருதா ஆசை கேஞ்சி பாசத்துக்கு பத்து

தம்பி எதுக்காக குறுக்க வந்தீங்க யார் குறுக்க வந்தா பிறகு எப்படி இந்த சம்பவம் நடந்துச்சு நான் ஒழுங்கா தான் வந்தேன் இந்த பக்கம் ஆட்டக்கார வந்தா இந்த பக்கம் ஸ்கூட்டர் வந்தா குறுக்க வந்தாங்க மைதாங்க பாத்தியோட தலைவர தம்பி உங்க வாய் பேசுது என் காது கேக்குது அதுக்கு ஏன் புரோட்டா மாஸ்டர் புரோட்டா வீசுற மாதிரி இப்படி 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 கைய கொண்டாடியே ஆமா கைய கேட்டுங்க இப்ப சொல்லுங்க எதுக்காக நீங்க குறுக்க வந்தீங்க யார் குறுக்க வந்தா நான் ஒழுங்கா தான் வந்தேன் இந்த பக்கம் ஆட்டக்கார வந்தா இந்த பக்கம் ஸ்கூட்டர் வந்தா குறுக்க வந்தாங்க

கைய கட்டியாச்சு காலை கட்டியாச்சு இடுப்பை எதையோட்டு இப்ப சொல்லு எதுக்கு வந்தா யார் நான் ஒழுங்காதான் வந்தேன் தலைவர் கிளம்பிட்டேன்